வணக்கம், winxclass Academy மகேஸ்வரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் group 4 New Syllabus இருக்கு இல்லையா, அதில் unit 7ல் கவிஞர்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. கவிஞர்கள், அதாவது 20 கவிஞர்களோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அவங்கள தான் நம்ம வரிசையாக வந்து இந்த வீடியோஸில் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது வந்துட்டு 7வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 6 வீடியோஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலன்னா சேனலை செக் பண்ணி பாருங்கள். இந்த 20 கவிஞர்களை பற்றின வீடியோஸும் கண்டினியூஸாக வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ji u pop. இப்போ வந்து நம்ம அவர் ji u pop பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் அன்னைக்கு தொண்டாற்றிய சான்றோரில் தமிழை தாய்மொழியாக கொள்ளாத சான்றோர்களும் குறிக்கத்தக்க இடம்பெற்றுள்ளனர். ஐரோப்பியர் வருகையை தொடர்ந்து தமிழகத்தில் குடிபெயர்ந்து சமய பணியோடு Tamil பணியையும் தங்கள் தலைமை பணியாய் கொண்டு தொண்டாற்றிய பெருமக்கள் பலர். அவர்களுள் Tamil மொழியால் ஈர்க்கப்பெற்று தமிழாய் மலர்ந்து மனம் பரப்பி என்றும் Tamil உலகில் அழியா புகழ் பெற்றுள்ள சான்றோர் தவத்திரு ji u pop பை பற்றி இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. பிறப்பும் இளமையும். ji u pop வந்துட்டு அவரோட பெயர் என்ன, முழு பெயர் என்ன, அதாவது இந்த ஜியு அப்படிங்கிறதுக்கான இது என்ன அப்படின்னா ஜார்ஜ் யூக்ளோ போப், அதுதான் அவருடைய முழு பெயர். அவர் வந்து 1820, அவர் பிறந்த ஆண்டுலாம் ரொம்ப முக்கியம். 20ஆம் ஆண்டு ஏப்ரல் 24 வந்துட்டு பிரான்ஸில் பிறந்திருக்காரு. ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே இந்த குழப்பம் வரும், வீரமாமுனிவரும் ஜியு போப்பையும் அவங்க ரெண்டு பேருக்குமான குழப்பம் இருக்கும். ஸோ தெளிவாக படிச்சுக்கோங்க. 1870, இவருக்கு முன்னாடியே வந்து வீரமாமுனிவர் வந்திருப்பார். ஸோ அவர் வந்துட்டு 16ஆம் நூற்றாண்டுலேயே வந்திருப்பார். ஸோ இவர் வந்து அவருக்கு அடுத்து வந்தவருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1820 ஏப்ரல் 24 வந்துட்டு பிரான்ஸில் எட்வர்ட் தீவில் வந்துட்டு பிறந்திருப்பார். இவரோட பெற்றோர் வந்துட்டு ஜான் போப், கேத்தரின் யூக்லோப். அவங்க பெற்றோர்கள் வந்து கல்வியாளர்களாகவும் சமயப்பற்று மிக்கவர்களாகவும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட குழந்தைகளுக்கும் கல்வியையும் சமயத்தையும் கற்றுக் கொடுத்ததோடு இல்லாமல் நல்ல ஒழுக்கத்தையுமே ஊட்டி வளர்த்துருந்துருக்காங்க. ji u pop வந்து இளமையிலே சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, ஊக்கம், உழைப்பு முதலியவற்றெல்லாம் மேம்பட்டு இருந்திருக்காரு. போப்போட தமையனார், அதாவது அவரோட அண்ணன் வந்து ஹென்றி அப்படிங்கிறவர் தமிழகத்தில் கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதற்காக சமய குருவாக வந்து பணியாற்றிட்டு இருந்திருக்காரு. ji u pop பும் அவரை பார்த்து நம்மளும் இந்த சமய பணிக்காக அங்கே போகணும் அப்படின்னு நினச்சிருந்திருக்காரு. அப்போ தான் வந்துட்டு அவர் அவரோட 19வது வயதில், அவர் பிறந்தது எப்போன்னு பார்த்தோம், 1820ன்னு பார்த்தோம். அவரோட 19வது வயதில் இவரை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க, சமய பணிக்காக தமிழ்நாட்டுக்கு அனுப்பலான்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்போ? 1839. அப்போ தான் வந்து அவர் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வராரு. அவருடைய 19வது அகவையில் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் வந்துட்டு அங்கேருந்து பிரான்ஸ்லேருந்து பாய்மர கப்பலில் சென்னை வந்து சேர்றதுக்கு 8 மாதங்கள் ஆயிருந்திருக்கு. இந்த 8 மாதங்களில் வீணடிக்காமல் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, Tamil நூல்களையும் வடமொழி நூல்களையும் படித்து கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் வந்துட்டு நம்ம தமிழகம் வந்ததுமே தமிழர்கள் முன்னாடிலாம் ஒரு சொற்பொழிவு கொடுக்குற அளவுக்கு அவரோட திறமையை வந்து அந்த 8 மாதங்களில் வளர்த்துட்டு வந்திருந்திருக்காரு. தமிழகத்தில் அவரோட சமய பணி பார்க்கலாம். சமய பணி பற்றி பார்க்கலாம். அவர் வந்துட்டு சென்னை சாந்தோம் பகுதியில் தான் வந்து முதல் முதலாக வந்து அவரோட சமய பணியை தொடங்கியிருப்பார். அங்கே தான் உரையாற்றியிருப்பார். பின்னர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சென்று சாயர்புரத்தில் தங்கி சமய பணியாற்ற தொடங்கினார். ஃபஸ்ட்டு சென்னை சாந்தோமில் தான் சொற்பொழிவாற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தில் சாயர்புரத்துக்கு போய் அங்கே வந்துட்டு இந்த சமய பணியை தொடங்கி இருந்திருக்காரு. அங்கே வந்து பள்ளிகளை நிறுவியிருக்காரு. கல்வி பணியையும் சமய பணியையும் ஒருங்கே வந்து செஞ்சிருக்காரு. சமய கல்லூரியில் Tamil இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள், கிரேக்கம், லத்தீன், எபிரியம் முதலிய மொழிகளை வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இப்படி அங்கே போய் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி அங்கே இருக்க காலேஜஸ்லையும் வந்துட்டு Tamil இலக்கியங்களையும் ஆங்கில இலக்கியங்கள், கிரேக்கம், லத்தீன், எபிரியம் இந்த மாதிரியான மொழிகளையும் கணிதம், தருக்கவியல்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அறிவாய்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தத்துவம், இந்த மாதிரியான பாடங்களையும் வந்துட்டு கற்றுக் கொடுத்துருந்துருக்காரு. அந்த கற்றுக் கொடுக்குற ஆசிரியராக வந்து இருந்திருக்காரு. அப்போ ஃபஸ்ட்டு வந்தது சாந்தோம், அடுத்து வந்து திருநெல்வேலி சாயர்புரம் போயிருக்காரு. அங்கே ஸ்கூல்ஸ் எல்லாம் தொடங்கியிருக்காரு. அங்கே இருக்க காலேஜஸில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த கிரேக்கம், லத்தீன், எபிரியம் இந்த மாதிரிலாம் கற்றுத்தர ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இதெல்லாம் கற்பிக்கும் கணிதம், அறிவாய்வு, தத்துவம் இதெல்லாம் கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராகவும் பணியாற்றி இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட திருமணம் பற்றி கொடுத்துருக்காங்க. ஒரு திருநெல்வேலியில மாவட்டத்தில் சாயர்புரத்தில் எவ்வளோ நாள் இருந்திருக்காரு அப்படின்னா 1842லேருந்து 1849 வரைக்கும் ஒரு 7 ஆண்டுகள் வந்து இங்கே இருந்திருக்காரு. திருநெல்வேலியில் 7 ஆண்டுகள் இருந்து கல்வி பணியும் சமூக பணியும் சமய பணியும் ஆற்றியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இங்கிலாந்து போய் 1850 வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு மறுபடியும் வராரு. மறுபடியும் தமிழகம் வந்து எங்கே போறாரு அப்படின்னா தஞ்சாவூரில் சமய பணி ஆற்ற தொடங்குறாரு. அடுத்து தஞ்சை பள்ளியில் 8 வருடங்கள் வந்து வேலை பார்க்குறாரு. அங்கே வந்து புறநானூறு நூல்களையும் நன்னூல் முதலான இலக்கணங்களையும் படித்து திருக்குறள், திருவாசகம், நாலடியார் இதெல்லாம் வந்து படித்து அதோட பெருமைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதெல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டால் அவங்களுக்கும் வந்து மற்ற நாட்டை சேர்ந்தவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் இது இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு அப்படிங்கிற ஏடுகளில் வந்துட்டு Tamil மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் வந்து எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த கட்டுரைகளில் புறநானூற்று பாடல்களையும் புறப்பொருள் வெண்பா மாலை இதை அந்த பாடல்களையும் இதை எழுதின Tamil புலவர்களோட வரலாறு பற்றியுமே சொல்லியிருக்காரு. அப்போ அடுத்து தஞ்சையில் வேலை பார்க்குறாரு. என்ன பண்ணியிருக்காரு, அங்கே 8 வருஷம் வேலை பார்த்துருக்காரு. அங்கே இருந்தப்போ தான் இந்த புறநானூறு, சங்க இலக்கியங்கள், திருவாசகம், நாலடியார் இதெல்லாம் படித்து தெரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தா எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அதை அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு அப்படிங்கிற ஏடுகள்லாம் வந்துட்டு Tamil ஆராய்ச்சி கட்டுரைகளையும் அதற்கான விளக்கங்களையும் அதை எழுதின Tamil புலவர்களோட வரலாறு பற்றியுமே வந்து சொல்லியிருந்திருக்காரு. அடுத்து இவர் வந்துட்டு உயர்ந்த பண்பாட்டிற்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் 600 செயல்களை வந்து எழுதியிருக்காரு. இதை எங்கேருந்து எழுதினாரு அப்படின்னா அறநூல்களெல்லாம் வந்துட்டு ஆராய்ந்து தேர்ந்து எடுத்து Tamil செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற ஒரு நூலாக தொகுத்து வெளியிட்டிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 18 கீழ்கணக்கு நூல்களில் வந்துட்டு 11 அறநூல்கள் இருக்கும் இல்லையா? சாரி, 18 மேற்கணக்கு நூல்களில் 11 அறநூல்கள் இருக்கும். அந்த மாதிரியான அறநூல்கள்லேருந்து ஆய்ந்து எடுத்து 600 செய்யுள்களை வந்து தொகுத்திருந்திருக்காரு. அது எந்த பேரில்? Tamil செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற பேரில் நூலாக தொகுத்து அதற்கான விளக்கமும் வந்து கொடுத்துருக்காரு. அடுத்து ji u pop வந்து பாடநூலின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஏன்னா போப் Tamil ஐ கற்கும் காலத்திலேயே நூலாசிரியராகவும் விளங்கியிருக்காரு. பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு இலக்கணத்தை நன்கு அறிந்து கொள்ளும் வகையில் ஒரு கொஷின் ஆன்சர் மாதிரி வந்துட்டு 2 இலக்கண நூல்கள், இப்போ கேள்வி கேட்டு அதுக்கான பதில் சொல்கிற மாதிரி, ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு புரியணும் இல்லையா, அந்த மாதிரி 2 இலக்கண நூல்களை வந்து எழுதியிருக்காரு. பெரியவர்களும் கற்கும் வகையிலும் வந்துட்டு இலக்கண நூல் ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. அப்போ அவர் வந்து ஒரு நூலாசிரியராக இருந்திருக்காரு. ஸ்கூல் பசங்களுக்காக வினா விடை மாதிரி ஒரு நூல் எழுதியிருக்காரு. பெரியவங்களுக்காக ஒரு இலக்கண நூல், வினா விடை முறையிலையும் இலக்கணத்தை பற்றின நூல் தான் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பெரியவங்களுக்காகவும் ஒரு இலக்கண நூலை எழுதியிருக்காரு. மேலை நாட்டவர் Tamil ஐ எளிதில் கற்றுக்கொள்ளும் வகையில் Tamil ஆங்கில அகராதி ஒன்றையும் ஆங்கில Tamil அகராதி ஒன்றையும் போப் வெளியிட்டு இருக்கிறார். Tamil இல் வரலாற்று நூல்களையும் எழுதினார். பழைய Tamil இலக்கியங்களிலிருந்து சில செயல்களை தொகுத்து நூலாக வெளியிட்டு அதனை பாட நூலாக வைக்க ஏற்பாடு செய்தார். Tamil இல் உரைநடை நூல் ஒன்றையும் எழுதினார். இந்த Tamil உரைநடை கையேடு அப்படின்னு வந்து ஒன்று எழுதியிருந்திருப்பாரு. அதனால தான் இவர் வந்து பாடநூலின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஏன்னா இந்த மாதிரியான செயல்களை எல்லாம் தொகுத்து ஒரு பாடநூலாக கொடுக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்திருக்காரு. அதே மாதிரி உரைநடை நூல் ஒன்றையும் எழுதியிருக்காரு. அவர் 1858 உதகமண்டலம் போகிறாரு. எங்கே? தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 8 ஆண்டுகள் பணியாற்றிட்டு இப்போ அடுத்து உதகமண்டலம் போடுறாரு. அங்கேயும் போய் ஒரு பள்ளியை தொடங்குறாரு. அங்கேயும் கொஞ்ச நாள் ஆசிரியராக வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அவர் தாயகம் திரும்பி போயிடுறாரு. எப்போ? 1885லேருந்து 85க்கு திரும்பி போயிடுறாரு. 85லேருந்து 1908 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 23 ஆண்டுகள் வந்து இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் Tamil உம் தெலுங்கும் சொல்லி கொடுக்குற பேராசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. திருக்குறளை வந்துட்டு 40 ஆண்டுகள் படித்து சுவைத்து அவர் வந்து திருக்குறளை எப்போ மொழிபெயர்க்கிறாரு அப்படின்னா 1886ஆம் ஆண்டு வந்து மொழிபெயர்க்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட 80வது வயதுல 1990ல திருவாசகத்தை வந்து மொழிபெயர்க்கிறாரு.
இவர் அதுக்கப்புறமும் அவர் வந்துட்டு Tamil பணியை விட்டுறல. அதுக்கப்புறமும் என்ன பண்ணுறாருன்னா இறுதி காலத்தில் புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் இந்த மாதிரியான நூல்களையெல்லாம் வந்துட்டு பதிப்பிச்சிருக்காரு. அப்போ பாருங்க, இவர் வந்து பாடநூலின் முன்னோடி அப்படின்ட்டு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து மாணவர்களுக்காக வினா விடை முறையில், அதாவது இலக்கணங்களை படித்து 2 இலக்கண நூல்களை வெளியிடுறாரு. ஒன்று மாணவர்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி வினா விடை மாதிரி வந்துட்டு ஒரு இலக்கண நூலை வெளியிடுறாரு. பெரியவங்களுக்காக ஒரு இலக்கண நூலையும் வெளியிடுறாரு. அது இல்லாமல் அந்த செயல்களையெல்லாம் தொகுத்து அதை வந்து உரைநடை நூலாக ஒரு உரைநடை நூலும் வந்து வெளியிடுறாரு. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தோம் இல்லையா, 600 செயல்களை தொகுத்து அறநூல்களில் இருக்க 600 செய்யுள்களையும் தொகுத்து Tamil செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற ஒரு நூலும் வெளியிட்டிருப்பாரு. அப்புறம் 1858 உதகமண்டலம், அதாவது ஊட்டிக்கு போகிறாரு. அங்கே போய் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் 1885 அவர் தாயகம் திரும்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு 23 ஆண்டுகள் 1908 வரைக்குமே Tamil தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக வந்து இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி இருந்திருக்காரு. திருக்குறளை வந்து 1886 மொழிபெயர்த்திருக்காரு. அவரோட 80வது வயதுல திருவாசகத்தை 1900 மொழிபெயர்த்திருக்காரு. புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் இந்த நூல்கள் எல்லாம் வந்துட்டு பதிப்பிச்சிருக்காரு. இவர் 1908 பிப்ரவரி திங்கள் 11ஆம் நாள் வந்துட்டு இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் அவரோட கல்லறையில் என்ன எழுத சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்கே ஒரு Tamil மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுதணும்னு சொல்லிட்டு அவரோட உயிலில் எழுதி வச்சிருக்காரு. அந்த உயிலுக்கு என்ன Tamil வார்த்தை அப்படின்னா இறுதி முறி. இதுவும் பார்த்துக்கோங்க, உயில் அப்படிங்கிறதுக்கான Tamil வார்த்தை இறுதி முறி. அந்த உயிலில் வந்து அப்படி எழுதி வச்சுட்டு இறந்திருக்காரு. இங்கே ஒரு Tamil மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும்னு அந்த இறுதி முறியில எழுதி வச்சுட்டு இறந்திருக்காரு. இவ்வளோதான் ஓல்டு புக்கில் அவர் ji.யூ.போப் அவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அவர் பிறந்த வருஷம், எப்போ இந்தியாவுக்கு வந்தார், எல்லா இயர்ஸுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் எப்போ பிறந்தார், எங்கே பிறந்தார், அது குழப்பிக்காதீங்க. வீரமாமுனிவரையும் ஜி.யூ.போப்பையும் குழப்பிக்காதீங்க. இவர் வந்து பிரான்ஸில் பிறந்தவர். எப்போ? 1820 பிறந்திருப்பார். இந்தியாவுக்கு 1839 வந்திருப்பார். வந்துட்டு முதல் முதலாக சாந்தோமில் தான் உரையாற்றியிருப்பார். அதுக்கப்புறம் சாயர்புரம் போயிருப்பார். எங்கே? திருநெல்வேலியில் இருக்க சாயர்புரம் போயிருப்பார். அங்கே வந்துட்டு 7 ஆண்டுகள் பணியாற்றியிருப்பார். 1842லேருந்து 49 வரைக்கும் பணியாற்றியிருப்பார். 50ல் வந்துட்டு திரும்ப நாடு திரும்பி திருமணம் பண்ணிட்டு திரும்பி வர்றப்ப தஞ்சாவூரில் போய் பணியாற்றுவார். 8 வருஷங்கள் அங்கே பணியாற்றுவார். அதுக்கப்புறம் 1858 ஊட்டியில் போய் அங்கேயும் வந்து ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் திரும்ப தாயகமே போயிடுறாரு. எப்போ? 1885 தாயகம் திரும்பிடுவார். 1908 வரைக்குமே அங்கே வந்து இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் Tamil தெலுங்கு சொல்லிக் கொடுக்குற பேராசிரியராக இருந்திருப்பார்.
ஸோ இந்த திருக்குறளை மொழிபெயர்த்த வருடமும் திருவாசகத்தை மொழிபெயர்த்த வருடமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருக்குறள் எப்போ மொழிபெயர்த்தார்? 1886இல். திருவாசகத்தை 1900இல் மொழிபெயர்த்திருப்பார். 1908 பிப்ரவரி 11இல் இறந்திருப்பார். இது ஓல்டு புக்கில் இருக்க இது இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன். நம்ம அடுத்து நம்ம இதில் இருக்கோம் இல்லையா, மொழியை ஆள்வோம்ல, 11th இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்க்கலாம். ji.யூ.போப் வந்துட்டு செந்தமிழ் செல்வர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இது இம்பார்ட்டன்டானது. இது அங்கே நம்ம பார்க்கல இல்லையா. இவரோட சிறப்பு பேர் என்னன்னா செந்தமிழ் செல்வர். 1839இல் தென்னிந்தியாவுக்கு வந்திருக்காரு. சென்னை அதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, சாந்தோங்கிற இடத்துல தான் முதன் முதலாக வந்து உரையாற்றியிருக்காரு. அதே மாதிரி அடுத்து திருக்குறள், திருவாசகம் இந்த மொழி இதெல்லாம் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. இவர் தஞ்சாவூரில் வாழ்ந்தப்ப Tamil இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். அப்பொழுது தொல்காப்பியம், நன்னூல் இந்த மாதிரியான பேரிலக்கண நூல்களை வந்துட்டு படித்து தெரிஞ்சுக்கிட்டு ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களும் இதை எளிதாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில இலக்கண நூல்களை வந்து எழுதினார். நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்தோம்ல, 2 இலக்கண நூல்கள் எழுதியிருப்பார். அதுதான் Tamil ஹேண்ட்புக், Tamil உரைநடை கையேடு அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருப்பார். ஆங்கில மொழியில் எழுத பெற்றிருந்த தமிழ்நாட்டு வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பிச்சிருக்காரு. அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கும் மாணவர்கள் வந்துட்டு தாய்மொழி வழியாக தான் படிக்கணும். அப்போ தான் வந்துட்டு அவங்க அனைத்து துறையான கல்வி அறிவையும் பெற முடியும். அதுதான் வந்து முறையான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு அவர் நினச்சிருக்காரு. அப்போ தாய்மொழியில் படித்தாதான் அந்த கல்வி பயனளிக்கும் அப்படின்னு வந்து நினச்சிருந்துருக்காரு. தமிழுக்காக கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் வந்துட்டு தமிழோட வாழ்ந்து தமிழுக்கு நலம் செய்த பெரியார் ji.யூ.போப் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது இம்பார்ட்டண்டானது தான். நான் சொன்ன இயர்ஸு, அவர் எழுதின பதிப்பிச்ச புக்கு, மொழிபெயர்த்த புத்தகங்கள் இதெல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.